அனைவருக்கும் இனிய சனிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பெருமாள் ஆசியோடு மகாலட்சுமி ஆசியோடும் குபேரர் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செஞ்சு பயனடைஞ்சாரு, லக்ஷ்மியோட ஆசையை எப்படி குபேரர் பெற்றாரோ அதே மாதிரி நாமளும் பெறறதுக்கு எளிமையான பூஜையை இப்ப நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெள்ளிக்கிழமை காலையில நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு முத முத நம்ம கொல்லை கதவை திறக்கணும். ஏன்னா வீட்டுல இருக்க பூதேவிகள் எல்லாருமே வந்து வெளியே போகணும், ஸ்ரீதேவி உள்ள வரணும். அதுக்காக நைட்டு ஃபுல்லா நம்ம தூங்கும் போது சில துர் சக்திகள்லாம் உள்ள வந்திருக்கும். அதெல்லாம் ஃபர்ஸ்ட் வெளியேற்றணும்னா கொல்லை கதவை முத திறக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாசல் கதவை திறக்கணும். கொல்லை கதவு இல்லை அப்படிங்கிறவங்க ஜன்னலையாவது திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வாசல் கதவை திறங்க. மகாலட்சுமியை நம்ம வரவேற்கிறதுக்கு அதுதான் சிறந்த வழி. முதல்ல வாசல் கதவை திறந்ததுக்கு அப்புறம் எப்பவும் போல நம்ம வாசல் தெளிச்சு கோலம் போடுவோம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் தண்ணியில வந்து நம்ம வாசல் தெளிச்சு கோலம் போடக்கூடாது. நல்ல நம்ம எப்பவுமே வந்து மஞ்சள் தண்ணீர் இல்லைன்னா சாணம் கரைச்சி தான் போடுவோம். சாணம் கிடைக்காதவங்க மஞ்சளாவது நம்ம கலந்து தெளிக்கணும். வெறும் தண்ணீர் வந்து வாசல் தெளிக்கிறது நல்லது கிடையாது. அதே மாதிரி வீட்டுல இருக்க ஆண்களோ இல்ல வெளியில செல்றவங்க வேலைக்கு போறவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எந்திரிச்சு வாசல் தெளிக்கணும். அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம வாசல் தெளிச்சு கோலம் போடக்கூடாது. அது எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனாலதான் சொல்றேன், வாசல் தெளிக்கும் போது நீங்க சீக்கிரம் எந்திரிச்சு வாசல் தெளிச்சிருங்க. அப்புறம் நம்ம அரிசி மாவால கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எறும்புகளுக்கு அது வந்து உணவா இருக்கும். நம்ம செய்யற தானம் வந்து நமக்கே தெரியாம நமக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அப்படிப்பட்ட முதல் அன்னதானம் தான் நம்ம டெய்லியும் பண்றது. எறும்புகளுக்கு ஈக்களுக்கெல்லாம் வந்து நம்ம உணவு கொடுக்கறது இந்த கோலமாவு மூலமாக தான். அந்த கோலமாவுல வெறும் சுண்ணாம்பு தான் இருக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி பச்சரிசி நல்லா கலந்து கோலமாவை கம்மியா கலந்து நீங்க வாசல்ல கோலம் போடுங்க. சின்ன கோலமா போட்டாலும் போதும், மன நிறைவோட போடுங்க. வாசல்ல மங்களகரமா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வெள்ளி நட்சத்திரம் நமக்கு மாலையிலையும் தெரியும், காலையிலையும் தெரியும். நான் காலையில இருந்ததை பார்த்து அதை பார்த்து நான் வேண்டிக்கிட்டேன். நம்ம அதை பார்த்து வேண்டணும்னா வேண்டுதல் நடக்குங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிவி ஆன் பண்ண உடனே முருகனுக்கு கும்பாபிஷேகம் தான் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி வேற, அதனால ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. முத முத முருகனோட முகத்தை தான் பார்த்தேன். அப்புறம் வழக்கம் போல மகாலட்சுமி தாயார் பாதம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அன்னபூரணிக்கு நினைச்சு நான் வந்து விளக்கு ஏத்துனேன். இந்த விளக்கு ஏத்துறது பாதம் பண்றதெல்லாம் நான் வெள்ளிக்கிழமை ரொட்டீனா பண்றதுதான். லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால இன்னைக்கு செய்யணும்னு தோணுச்சு. பூஜைக்கு முத முக்கியமா தேவையானது பாத்தீங்கன்னா பூவும் ஜலமும் தான். அதனாலதான் அது வந்து பூஜைன்னு சொல்றோம். இந்த ரெண்டுமே இல்லைன்னா பூஜை செய்யறதே வந்து பயன் தராது. அதனால பூ கண்டிப்பா இருக்கணும், ஜலமும் இருக்கணும். அது ரெண்டும் சேர்ந்ததுதான் பூஜை, சரிங்களா? அதனால கண்டிப்பா உங்க பூஜையில பூ கண்டிப்பா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. இந்த வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஸும் செவ்வந்தியும் தான் வச்சிருந்தேன். குலதெய்வ விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சஷ்டிங்கிறனால ஆறுமுகனுக்கும் நான் வந்து ஆறுமுக விளக்கு ஏத்திட்டேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல காமாட்சி தீபம் ஏத்தியாச்சு. இப்ப மகாலட்சுமி பூஜைங்கிறனால முக்கியமா நான் உப்பு தீபம் தான் ஏத்தினேன்.
விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி தீபம் ஏத்திட்டு நான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு வந்து நமக்கு முக்கியமா காயின்ஸ் தான் தேவைப்படும். அதாவது காயினால அர்ச்சனை பண்ணும்போது தான் அந்த சவுண்டு வந்து கேட்கும்போது குபேரர் வந்து வலம் வரும்போது நம்ம வீடு தேடி வருவாருங்கிறது ஐதீகம். இதை வந்து நான் வெள்ளிக்கிழமை தான் செஞ்சிருக்கேன். ஆனா முக்கியமான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் நாலரை டு ஆறு குபேர நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நீங்க செய்யறது இன்னமுமே விசேஷம். எனக்கு வந்து டைம் அந்த நேரத்துல ஒத்து வர மாட்டேங்குது. அதனால நான் வந்து காலையில வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த பூஜை செய்யறத வழக்கமா வச்சிருக்கேன். அதே மாதிரி நெய்வேத்தியமா பாத்தீங்கன்னா பச்சை பயிர் வச்சிருக்கேன். ஏன்னா குபேரருக்கு பிடிச்சது பச்சை கலர் தான். அதனாலதான் பச்சை திரி, பச்சை குங்குமம் இது எல்லாமே குபேரருக்கு ஒரு பிடிச்சமான விஷயம். அதனால பச்சை பயிறு தான் வேக வச்சு அதுல சர்க்கரை போட்டு நான் வந்து வைப்பேன் நெய்வேத்தியமா. பச்சை கலரை பத்தி இன்னொரு முக்கியமான தகவல் சொல்றேன். நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் காரியமா நீங்க கோயிலுக்கு போறீங்கன்னா அங்க அம்பாள் சிலை, ஏதாவது அம்பா விக்கிரகம், ஏதாவது ஒரு சாமி வந்து நமக்கு பச்சை கலர்ல உடுத்திருந்தாங்க அப்படின்னா நம்ம நினைச்ச காரியம் வெற்றி அடையுங்கிறது தான் அறிகுறி. அதனால பச்சைங்கிறது வெற்றியோட அறிகுறி. பச்சைங்கிறது ரொம்ப பாசிட்டிவான ஒரு கலர். அதனாலதான் குபேரருக்கு வந்து செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கு. யானைக்கும் அடிசறுக்குங்கிற மாதிரி குபேரருக்கும் ஒரு காலத்துல ஒரு நேரத்துல அவருக்கும் வந்து வறுமையில இருந்தப்ப லக்ஷ்மி பூஜை செஞ்சுதான் அவரும் வந்து இவ்வளவு செல்வத்தை பெற்றாரு. சிவபக்தரான குபேரர் வந்து பெருமாளுக்கே வந்து பெருமாளோட மனைவியை வணங்கிதான் வந்து அருள் பெற்று அவர் வந்து செல்வத்தை பெற்றாரு. அதே மாதிரி அந்த செல்வத்தை திரும்ப பெருமாள் திருமணத்துக்காக கடனா வந்து குபேரன்ட்டே பெருமாள் வாங்கினாருங்கிறது அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த குபேரர் வந்து ஒரு சிவபக்தரா இருந்துட்டு லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சுதான் வந்து அவருக்கு செல்வம் கிடைச்சது. அது அது மாதிரிதான் நம்மளும் ஏன் இவ்வளோ கடவுள் இவ்வளோ பூஜை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா நமக்கு இந்து மதத்துல நிறைய சொன்னது என்னன்னா ஒவ்வொரு படிக்கட்டா நம்ம அடைய நிலை அடையறதுக்கு ஒவ்வொரு நிலையும் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம முத முதல்ல யாரை வணங்கணும்? குலதெய்வத்தை தான் வணங்கணும். குலதெய்வத்தோட ஆசி இல்லாம மற்ற தெய்வங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வரவே முடியாது, நம்ம பூஜைகளும் பண்ண முடியாது. குலதெய்வம் வந்து வழிகாட்டும். யமதர்மனே வந்து நம்மளை வந்து கூட்டிட்டு போகணும்னா குலதெய்வம் பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நம்ம உயிரையே யமதர்மர் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான குலதெய்வ அருள் இல்லாம இவ்வளவு பூஜைகள் என்னால கண்டிப்பா பண்ண முடியாது. இது என் வாடகை வீட்டுல பண்ண எளிமையான ஒரு குபேர பூஜை. இப்ப நான் பண்றதும் அதே மாதிரிதான் பண்றேன் சொந்த வீட்டுக்கு வந்தாலும். ஆனா எனக்கு தனியா பூஜை அறை கொடுத்து இவ்வளவு தூரம் என்னை வந்து பூஜை பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அதுவே வந்து பெரிய பாக்கியமா நான் நினைக்கிறேன். இப்பவுமே நன்றி மறக்கக்கூடாது. அது மனுஷங்களா இருந்தாலும் சரி, சாமி கிட்டயா இருந்தாலும் சரி, சாமிக்கும் நம்ம வந்து அன்பாவும் நன்றி உணர்வோட இருந்தோமா அவங்க நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க. அதனால நான் வணங்கின லக்ஷ்மி குபேர பூஜையை பத்தி உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி நீங்களும் வந்து வியாழக்கிழமை நாலரை டு ஆறு அந்த குபேர நேரத்துல பண்றது ரொம்ப விசேஷம். எனக்கு வார வாரம் வியாழக்கிழமை பண்ண முடியாதுன்னா வருஷத்துல ஒரு தடவை வர தீபாவளி அன்னைக்காச்சும் பண்ணுங்க, அது இன்னமும் விசேஷம். நானும் அப்படிதான் ஆரம்பிச்சேன். வருஷத்துக்கு ஒரு தடவை தீபாவளிக்கு பண்ணேன். அதுக்கப்புறம் எப்பெல்லாம் எனக்கு நேரம் கிடைக்குதோ, வெள்ளிக்கிழமையோ வியாழக்கிழமையோ அந்த நேரத்துல லக்ஷ்மி குபேரர் பூஜை நான் செய்ய தவறுனதே கிடையாது. இந்த குபேர இயந்திரம் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. அந்த நம்பர் வந்து கூட்டுனீங்கன்னா ஒன்பதுன்னு வரும். எந்த பக்கம் கூட்டினாலுமே ஒன்பதுன்னு தான் வரும். கூட்டுத்தொகை ஒன்பது நவகிரகத்தை குறிக்குது. நவகிரகங்கிறது தான் நம்ம வந்து ஆட்டி படைக்கிறதே. அதனால வந்து அந்த நவகிரகத்தையும் நீங்க வந்து வழிபடுறது நல்லது.
அதே மாதிரி வெள்ளிக்கிழமை துர்கா பூஜை ராகு காலத்துல போய் விளக்கு போட்டு நான் வந்து துர்க்கை அம்மனையும் வேண்டி என்னோட வெள்ளிக்கிழமை வந்து நான் பூஜையை வந்து நல்லபடியா நான் செஞ்சேன். போன தடவை நான் கோவிலுக்கு போகும்போது ஆஹ் மீனாட்சி கல்யாணம் வந்து இந்த கேலண்டர் ஷீட்ல வந்துச்சு. இந்த தடவை பாத்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி அதுமா எனக்கு கிருபானந்த வாரியாரே வந்து காட்சி கொடுத்தாரு. அதுதான் வச்சிருக்கேன், மஞ்சள் போட்டு வச்சிருக்கேன். வர்ற சுமங்கலி பெண்கள் அதை எடுத்து வைக்கும் போது நமக்கும் அந்த சுமங்கலி பாக்கியம் நிதிச்சு நிலைக்கணுங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு வச்சேன். வர்ற சுமங்கலி பெண்களும் அதை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கோவிலுக்கு போகும்போது எப்பவுமே வெறும் கையோட போகக்கூடாது. பூ, பழம், தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் குங்குமமாவது வாங்கிட்டு போய் அங்க இருக்க சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. வெறும் கையோட போகக்கூடாது. அதே மாதிரி லக்ஷ்மிக்கு பிடிச்ச நெல்லிக்காய் தீபமும் நீங்க வெள்ளிக்கிழமை ஏத்தலாம். பாதம் கண்டிப்பா வரைங்க. அது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வர மாதிரி ஒரு அறிகுறி. அதனால இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை நீங்க எல்லாரும் செஞ்சு நல்லபடியா பயனடையணுங்கிறது தான் என்னோட ஆசையும். இந்த பூஜை செய்ய செய்ய உங்க வீட்டுல செல்வம் பெருகிறது நீங்களே உணர்வீங்க. வே அனாவசிய செலவு, விரைய செலவு ஏற்படாம இருந்தாலே போதும். நமக்கு கோடி கோடியா பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மருத்துவ செலவு செய்யாம நம்ம உடல்நலம் நல்லா இருந்து நம்ம நம்ம நல்லபடியா சாமி கும்பிட்டு நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சு நல்லபடியா இருந்தாலே நமக்கு லக்ஷ்மி அருள் இருக்குன்னு தான் அர்த்தம். எந்த வீட்டுல சிரிப்பு சத்தமும் நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனும் இருக்கோ அந்த வீட்டுலதான் மகாலட்சுமி இருப்பாங்க. குபேரரும் அப்படித்தான். நம்ம வந்து இந்த லாஃபிங் புத்தான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாச்சு இருக்கும். அதுதான் வந்து நிறைய பேர் வந்து குபேரர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது கிடையாது. லாஃபிங் புத்தாங்கிறது வேற. இவர் தான் வந்து லாஃபிங் புத்தா. இவர் இவர் இல்லாத இடமே இல்லை. இவர் எல்லா வீட்லயுமே இருப்பாரு. ஏன்னா இவர் வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு எப்பவுமே. ஆஹ் குழந்தைங்களுக்கு இனிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அதனால வந்து இவர் வந்து நம்ம வீட்டுல வச்சா நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். இவரு தான் வந்து குபேரர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அது கிடையாது. அதனால குபேரர் வேற, இல்ல லாஃபிங் புத்தாங்கிறது வேற, ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க பிள்ளையார்பட்டி போகும்போது இந்த லக்ஷ்மி குபேரர் திருக்கோயிலுக்கு போயிருந்தோம். ரொம்ப அமைதியா இருந்துச்சு. நீங்களும் அந்த வழியில போறீங்க, புதுக்கோட்டை சைடு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த கோயிலுக்கு போய் லக்ஷ்மி குபேரர் ஆசீர்வாதத்தை பெறுங்க. எங்களுக்கு அங்க போகும்போது பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைச்சிச்சு. அதே மாதிரி அங்க பச்சை குங்குமம் ஒரிஜினலா கிடைச்சிச்சு. நிறைய இடத்துல பச்சை குங்குமம் ஒரிஜினல் கிடையாது, இங்க ஒரிஜினலா இருந்துச்சு. நீங்களும் போய் பயனடைங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை கிரிவலம் போறவங்க கண்டிப்பா குபேரலிங்கம்னு ஒண்ணு இருக்கும், அதையும் தரிசனம் பண்ணுங்க. இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை தீபாவளி வியாழக்கிழமை நாலு டு ஆறு, அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பௌர்ணமி ஒன்பது பௌர்ணமி வேண்டிக்கிட்டு தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன் கிடைக்கும். நீங்களும் என்ன மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணி செல்வம் பெறுகிறதுக்கு வாழ்த்துக்கள். செல்வம்னா கோடி கோடியா பணம் இல்லை, நிம்மதி, சந்தோஷம் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.